உங்கள் ஆரோக்கியம் எங்கள் சந்தோஷம். தொண்ணூறு வருடங்களாக வாடிக்கையாளர்களின் நன்மதிப்பை பெற்ற எஸ் பி எஸ் கேப்பை மாவு.
விநாயகனே வினை தீர்ப்பவனே வேலமுகத்தவனே ஞாழ முதல்வனே குணாநிதியே குருவே சரணம். பதிமூன்றாம் தேதி மார்ச் மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வியாழக்கிழமை, மாசி மாதம் இருபத்தி ஒன்பதாம் நாளுக்கான பலன். இன்னைக்கு நாள் என்ன, திதி என்ன, கோள் என்ன, நட்சத்திரம் எது, ராகு காலம் எப்போ, யமகண்டம் எப்போ, நல்ல நேரம் எது, முக்கியமா குறிப்பா யாருக்கு சந்திராஷ்டமோ, இதை தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி சப்ஸ்கிரைப் பண்ணாத நம்ம நேயர்கள் ப்ளீஸ் do subscribe. இந்த பெல் ஐக்கானே அழுத்திடுங்க, லைக் கொடுத்துருங்க, கமெண்ட்ஸ் போடுங்க, ஷேர் பண்ணுங்க. Sakthi Vikatan நிறுவனம் பெருமையுடன் வழங்கும் இன்றைய rasipalan, தின rasipalan. இன்றைய அருமையான ஆன்மீக ஜோதிட தகவல்கள் உடனுக்குடன் உங்களை தேடி நாடி வரும். இன்றைய தினம் சந்திரன் பூர நட்சத்திரத்துல தன்னோட சஞ்சாரத்தை ஆரம்பிக்கிறார். இன்னைக்கு நாள் முழுதுமே பூர நட்சத்திரத்துல தான் சஞ்சாரம் செய்கிறார். சித்தயோகம் கூடிய நாளாக இன்றைய நாள் முழுவதும். சதுர்த்தசி திதி காலை பதினோரு மணி முப்பத்தொன்பது நிமிடங்கள் வரைக்கும், அதுக்கப்புறம் மேல் பௌர்ணமி திதி வந்துடுது. இன்றைய ராகு காலம் பிற்பகல் ஒன்று முப்பது மணி முதல் மூன்று மணி வரை. இன்றைய யமகண்டம் காலை ஆறு மணி முதல் ஏழு முப்பது மணி வரை. இன்றைய நல்ல நேரம் காலை பத்து முப்பது மணி முதல் பதினோரு மணி முப்பது நிமிடங்கள் வரை. திருவோண நட்சத்திரத்துல இருப்பவர்களுக்கு இன்னைக்கு சந்திராஷ்டமம். சூலம் கொண்ட திசையாக தெற்கு, பரிகார பொருளாக தைலம், வழிபட வேண்டிய தெய்வமாக குரு தட்சிணாமூர்த்தி. இன்னைக்கு குரு மகான்களோட சன்னதியில வழிபாடு செய்யறதும், பால் பொருட்கள், இனிப்பு பொருட்கள், மலர்கள், பழங்கள், பச்சரிசி, வெல்லம் சமர்ப்பணம் செய்வது உத்தமமான பலன்களை நம்ம நேயர்களுக்கு கொடுத்து. மேலும் இந்த குரு பகவானினுடைய சன்னதியில, குரு தட்சிணாமூர்த்தியினுடைய சன்னதியில எதுல வேணாலும் அடிப்பிரதர்ஷனம் மெதுவாகவும் நிதானமாகவும் பிரதானமாகவும் வலம் வருவது, மௌன விரதங்கள் இருப்பது, மௌனம் பேசியதேன்னு சொல்ற அளவுக்கு தியானங்கள் இருப்பது உத்தமமான பலன்களை இந்த சந்திராஷ்டமத்தன்னைக்கு நம்ம நேயர்களுக்கு கொடுத்துரும். இப்படி சந்திரன் பூர நட்சத்திரத்துல இன்னைக்கு சஞ்சாரம் செய்கிறாரே, இந்த சஞ்சாரம் என் ராசிக்கு என்ன பலாபலன்கள் இருக்கும், நான் என்னெல்லாம் எதிர்பார்க்கலாம். மேஷராசி நேயர்களை பொறுத்தவரையிலும் எப்பவும் பாருங்க, நம்ம தான் எல்லாருக்கும் அட்வைஸ் கொடுப்போம். இன்னைக்கு நமக்கு அட்வைஸை மலமலையா கொட்டுவாங்க. இப்படிதான் வாழணுமா, இப்படிதான் இருக்கணுமா, இப்படிதான் பண்ணணும். அட இந்த ஈர வெங்காயம் எல்லாம் எங்களுக்கு தெரியுதப்பா, ஆனா அந்த ஈர வெங்காயத்தை உரிக்க தப்பா முடியல அப்படின்னு. கொஞ்சம் உங்களுடைய டிசிஷன் மேக்கிங், உங்களுடைய நடவடிக்கைகள், உங்களுடைய செயல்பாடுகள், உங்களுடைய அத்தாரிட்டேட்டிவ் அட்மினிஸ்ட்ரேட்டிவ் அதிகாரத்துவம், உங்களுடைய பாதையை ஒருத்தர் விமர்சனம் செய்து ஒரு அட்வைஸ் கொடுக்கும் பொழுது சின்ன கோபம் வரும். அந்த சின்ன கோபத்தை இன்னைக்கு கிளறுவாங்க, கிண்டுவாங்க. கொஞ்சம் பொறுத்து இருங்க. அடுத்து இருக்கிற ரிஷபராசி நேர்களை பொறுத்தவரையிலும் புண்ணிய காரியங்கள், அதாங்க இந்த ஹெல்ப்பு ஹெல்ப்பு, ஆலய தரிசனங்கள், கோவில் வழிபாடுகள், மகான்களோட தரிசனம், பால் பொருட்கள் நிவேதனம் பண்றது, அதே மாதிரி பசுமாட்டுக்கான பிரார்த்தனைகள் பெரிய அளவுக்கு இன்னைக்கு கை கொடுக்கும்னா பாருங்களேன். ரீ என்னது? ரிஷபம். மா இப்ப தெரியுதா? ரீ எது? பசு மாடு கத்தும் அப்படின்னு. ஆமா சார், ஆமா சார், பசு குறுக்க போயிடுத்து, பசுமாடு குறுக்க வர, பசுமாடு எதுக்க வர, பால் மாடு கடக்கிறதே அப்படின்னு. இதெல்லாம் நல்ல சகுனமா. பூக்காரங்க எய்த்தாப்புல வர்றது, பசுமாடு கடக்கிறது, கருடனோட வலது பக்கம் சுத்து, இதெல்லாம் நல்ல சகுனம் அப்படிங்கிறத இன்னைக்கு ரிஷபராசி நேயர்களுக்கு இருக்கும். அதே மாதிரி எடுத்த காரியத்தை முடிக்கணுங்கிறதுல வேகம் ஜாஸ்தி இருக்கும். காரியங்கள் ஜெயமாகும். ஜெயம் கொண்டான், ஜெயம் கொண்டாள், வந்தார்கள், வென்றார்கள், சென்றார்கள் அப்படின்னு தொட்டது துலங்கக்கூடிய அமைப்பை இன்னைக்கு ரிஷபராசி ரீ. அடுத்து இருக்கிற மிதுனராசி நேயர்களை பொறுத்தவரையிலும் எனக்கும் இந்த ரீல்லாம் உண்டு தானே? ஆமா ஆமா, உங்களுக்கும் இந்த ரீல்லாம் உண்டு. ரீல்ஸ் வராது அப்படின்னு தான் பொய் உரைக்க மாட்டீர்கள். ஸ்ட்ரைட் ஃபார்வர்ட்னஸ், உண்மை உழைப்பு, வித்தை, வாகனம், சுபங்கள், ஏர்ல வா ஏறின வாகனம் இறங்காம ரவுண்ட் அடிக்க வேண்டிய தருணங்கள், கெட்டிக்காரத்தனமான பலன்கள், நல்ல ஆசீர்வாதங்கள், நல்ல ஆலய தரிசனங்கள், கெட் டுகெதரு கெட் டுகெதரு சந்தோஷம் தரும். அட்லீஸ்ட் ஒரு டீ பார்ட்டி, ஒரு கேக் பார்ட்டி, ஒரு ஸ்நாக்ஸ் பார்ட்டியாவது இன்னைக்கு வீட்டில் இருக்கும் அப்படின்னா அது மிதுனராசி நேயர்களுக்கு மிகையாகாது. வண்ணங்கள், எண்ணங்கள், சொல், செயல், சிந்தனை திறன் கிட்டத்துல தான், பக்கத்துல தான், போனோன்னு வந்துடுறேன் அப்படின்னு ரவுண்ட் அடிக்க வேண்டிய தருணங்கள் மகிழ்ச்சி தரும். அடுத்து இருக்கிற கடகராசி நேயர்களை பொறுத்தவரையிலும் கொஞ்சம் ஞாபக மறதிங்கிறது இருக்கும். ஆமா சார், ஆமா சார், மறந்துட்டேன், வண்டியை திருப்புங்க, வண்டியை திருப்புங்க, you turn போடுங்க அப்படின்னு. இன்னைக்கு வண்டியை ஒரு இடத்துலயாவது திருப்புங்க, you turn போடுறது, டேக் டைவர்சன், டேக் டைவர்சன்னு இந்த வேற லாங்குவேஜ் போர்டெல்லாம் பார்த்துருவோம்னா பார்த்துக்கங்களேன். இந்த கூகுள் மேப்பு எப்பவும் கரெக்டாக கொண்டு போய் விட்டுரும். இன்னைக்கு மேப்பு எனக்கு வச்சதே ஆப்பு அப்படிங்கிற அளவுக்கு இருக்கும். ஒன்றுக்கு ரெண்டு தடவை லொக்கேஷன்லாம் கரெக்டாக ரிசீவ் பண்ணிக்கோங்க, அட்ரஸ் கரெக்டாக ரிசீவ் பண்ணிக்கோங்க, ஆட்டோக்காரங்கள்கிட்ட விலாசம் கேளுங்க, கரெக்டாக கொண்டு போய் இறக்கி விடுவாங்க, இல்லை கரெக்டாக சொல்லுவாங்க. நீங்களா ஏதாவது குறுக்க பேசி கெடுக்காமல் இருந்தீங்கன்னா ரொம்ப நல்லது. சகோதர சகோதரிகள்கிட்ட சின்ன சின்ன அதிருப்திகள், பணவரவு மகிழ்ச்சி தரும், குடுக்கல் வாங்கல் திருப்திகரமாக இருக்கும். சந்திரன் முன்னாடி தான் சஞ்சாரம் செய்கிறார், பின்னாடி சஞ்சாரம் செய்யலை. குடும்பத்தில் அந்யூன்யங்கள், பரஸ்பர ஒப்பந்தங்கள், உறவுகளுக்கு பணத்தை கொடுத்து அழகு பார்த்து சந்தோஷப்படுறதுல கடகராசி மாதிரி முடியவே முடியாது. இன்னைக்கு இந்த பணத்தை கொடுத்து உங்களுடைய மெஜஸ்டிக்கான ஒரு லைஃப்பை சந்தோஷப்பட வேண்டிய தருணம் கடகராசி நேயர்களுக்காக உண்டு. ராயாலிட்டி, மெஜஸ்டி சொல்லிட்டே போகலான்னா வச்சுக்கோங்களேன். அடுத்து இருக்கிற சிம்மராசி நேயர்களை பொறுத்தவரை தனம், குடும்பம், வாக்கு, செல்வாக்கு. ஐயா செய்கிறது தான் சொல்வேன், சொல்றது தான் செய்வேன், அளந்து தான் பேசுவேன், நான் லெவலாக தான் பேசுவேன். இந்த scale scale up scale, down scale, small scale, அரைடி ஸ்கேலா ஒரேடி ஸ்கேலான்லாம் நீங்கள் கேட்கலாம். அளந்து பார்த்து தான தர்மங்கள் செய்வதும், அளந்து பார்த்து கண்டிக்கிறதும், அளந்து பார்த்து திட்டுறதும், அடிக்கிற கை தான் அணைக்கும். சிம்மராசி நேயர்களே, நீங்கள் அடிக்கிற கை அணைக்கவும் செய்வீங்க, அரவணைக்கவும் செய்வீங்க. உறவுக்கு கை கொடுப்போம், உரிமைக்கு தோள் கொடுப்போம். உங்களால் ஒரு பத்து பேர் நல்லா இருக்கிறத நீங்கள் பார்த்து சந்தோஷப்பட வேண்டிய தருணங்கள். சுறுசுறுப்பு, விறுவிறுப்பு, நட ராஜ நட தான் இன்னைக்கு, சிங்க நட தான். சிகரத்தை தொட்டு ஏற வேண்டிய தருணங்கள். உங்களுடைய புகழ் பெருமையை ஒரு நாலு பேர் பேசி, அஞ்சு பேர் கேட்டு, ஆறு பேர் சந்தோஷப்பட்டு, ஏழு பேர்த்துக்கு போய் சேரும் அப்படிங்கிறது தான் நான் சொல்லக்கூடிய ஒரு பலன். அடுத்து இருக்கிற கன்னிராசி நேர்களை பொறுத்தவரையிலும் கொஞ்சம் மாலை நேரம் வர வரைக்கும் பெரிய பரிதவிப்பு இருந்துகிட்டு தான் இருக்கும். போராட்டம், மன போராட்டம். சந்திரன் ராசிக்கு வந்துட்டாரா வரலையா, வந்தாங்களா வரலையா, முடிஞ்சுதா முடியலையா, தந்தாங்களா தரலையா, என் மனம் ஊஞ்சல் அல்ல, முன்னும் பின்னும் அசைவதற்கு. யாரோ ஆட்டி விட்டுட்டாங்க, ஆடிக்கிட்டே இருக்கு சார். மாலை நேரம் வரைக்கும் இருக்குமா, இன்னும் சொல்ல போனால் இரவு எட்டு மணி வரைக்குமே இருக்கும்னா பார்த்துக்கங்களேன். ஆனால் அதுக்கப்புறம் தான் நீங்கள் ரிலாக்ஸ் ஆவீங்க. ஒரு தெளிவான சிந்தனைங்கிறது பிறக்க ஆரம்பிக்கும், நம்பிக்கைங்கிறது அதிகம் இருக்கும். அப்போ என்ன அர்த்தம்னா ராத்திரி எட்டு மணி வரைக்கும் கான்ஃபிடென்ஸை விட்டுறாதீங்க, ட்ரை பண்ணிக்கிட்டே இருங்க. சிம்பிள் சிம்பிளாக ட்ரை பண்ணுங்க, ரொம்ப காம்ப்ளிகேட் பண்ணி ட்ரை பண்ணாதீங்க, ரொம்ப போட்டு ப்ரெஷர் கொடுக்காதீங்க. நமக்கு மீறி தான் எல்லாம் நடக்கும். சார் அக்செப்ட் பண்ணிக்கிறேன் சார், ஏற்றுக்கிறேன் சார், தோல்வியை ஒத்துக்கிறேன் அப்படின்னீங்கன்னா கன்னிராசி நேர்களுக்கு நன்மது. தோல்வியும் கொஞ்சம் நமக்கு வாழ்க்கையில வேணும். இன்னைக்கு அதற்கான நாள் கன்னிராசி நேயர்களே. அடுத்து இருக்கிற துலாம் ராசி நேயர்களை பொறுத்தவரையிலும் நம்ம சொல் பேச்சை மட்டும் கேட்க மாட்டாங்க. ஆனால் பாக்கி இருக்கிற விஷயம் எல்லாம் சீரும் சிறப்புமாக இருக்கும். பிரயாணங்கள் சுகமாகும், சந்திப்புகள் சந்தோஷம் தரும். நானும் வருவேன், வண்டியை நிறுத்துங்க அப்படிங்கிற தருணம் துலாம் ராசி நேயர்களுக்காக இருக்கும். வண்டியை நிறுத்தி ஏறி travel, food, travel, accommodation, trip, சுபகாரிய நிகழ்வுகள், சந்தோஷமான காரியங்கள், மங்கள நிகழ்வுகள், மங்கள காரியங்கள், மங்கள வைபவங்கள் தொட வேண்டிய தருணங்கள். வண்ணங்கள், எண்ணங்கள், சொல், செயல், சிந்தனை திறன் மேம்பட்டு நிற்கும். கெட்டிக்காரத்தனமான பலன்கள். உங்களுடைய ஆடை அணிகலன் ஆபரண சேர்க்கை, பொன்பொருள் சேர்க்கை, அந்த பர்ஃப்யூமை யூஸ் பண்ணாமலே வச்சிருக்கீங்களா, எடுங்க, கொஞ்சம் சர் சர்னு அடிங்க, சென்ட்டு வாசனை தூக்கும், வாசனாதி திரவியங்கள், அழகு சாதன பொருட்கள், பவுடர், பர்ஃப்யூம், காஸ்மெட்டிக்ஸ் சொல்லவா வேணும் அப்படின்னு நீ எதிரியும் பார்த்து உங்க அழகை வர்ணிப்பாங்க அப்படின்னா கேட்கவா வேணும். சூப்பரான போயம் ஒன்று இன்னைக்கு வருங்க, கவிதை வரிகள் அப்படின்னு. கவிதை இல்லாமல் நான் இல்லை, என்ன சந்தோஷம்னு கேட்க வேண்டிய தருணங்கள் துலாம் ராசி நேயர்களுக்காக உண்டு. நெஞ்சில் என்னை நாளும் வைத்து கொஞ்சம் வண்ண தோகை உண்டு, மஞ்சள் மாலை மேளம் யாவும் கண்ணில் காணும் காலம் உண்டு. இந்த பூவை சுடி பொட்டும் வைக்க இந்த மானே தேனே பொன்மானேலாம் உங்களுக்கு தான் பார்த்துக்கங்களேன். ஒன்னே ஒன்று பழி வாங்குறேன், திட்டுறேன், நம்ம அன்புக்குரியவங்களை திட்டிட்டீங்கன்னா அவங்க அப்புறம் உங்க பக்கம் இருக்க மாட்டாங்க. அடுத்து இருக்கிற விருச்சிக ராசி நேயர்களை வந்து டென்ஷன், படபடப்பு, லாஸ்ட் மினிட் சப்மிஷன். சார் துலாத்துக்கு ஆகா ஓகோன்னு பாட்டெல்லாம் பண்ணீங்க, எனக்கு என்ன டென்ஷன் டி, நான் என்னங்க பண்ணட்டும்? சந்திரனோட ஸ்தானம் அவ்வளோ ஃபேவராக இல்லை. லாஸ்ட் மினிட் சப்மிஷன், படபடப்பு, முடிவெடுக்க முடியாத தருணங்கள், தூக்கமின்மை.
தூக்கம் வரல சார். கரெக்டாக அந்த ரெண்டு டு நாலு மத்தியானம் தூங்குறப்ப தான் யாராவது ஃபோன் அடித்து ஒரு பாடுபடுத்துவாங்க. தேவையில்லாத அழைபேசியாக இருக்கும். காலிங் பில்லை டொங் டொங்கும்பாங்க. எந்திரிச்சு வேற போகணுமா, நம்மளே தான் எந்திரி அந்த ரெண்டு டு நாலு ஒரு அசாத்து அசாத்துது சார் இந்த மத்தியான நேரத்தில் அப்படின்னு. இந்த மத்தியான நேரத்தில் அசத்துற தருணம் விருச்சிகராசி நேயர்களுக்கு இருக்கும். அந்த அசத்தல்ல பெரிய தடை அப்படிங்கிறதும் இருக்கும். கொஞ்சம் உடல் அசந்து அயர்ந்து சிரமப்பட்டு தூக்கம் கெட்டு போக வேண்டிய தருணம் விருச்சிகராசி நேயர்களுக்கு இன்னைக்கு. அடுத்து இருக்கிற தனுசு ராசி நேயர்களை பொறுத்தவரையிலும் அன்புக்குரிய துணை கிட்டேருந்து ஏகோபித்த ஆதரவு, மதிப்பு, மரியாதை, கௌரவம், எல்லா தெய்வங்களுடைய விழாக்கள், விசேஷங்கள், வைபவங்கள், குலதெய்வத்தினுடைய பிரார்த்தனை. மாச பருப்பு வேற கிட்டத்துல இருக்குது, இப்பவே எல்லாம் ரெடி பண்ணணுமே, அழைப்பிதழ் வந்திருக்குமே அப்படின்னு அந்த கோவில்லாம் இந்த கோவில்லாம் எங்க ஃபர்ஸ்ட் போறது எங்க செகண்டு போறதுன்னே தெரியல. இன்விடேஷன்ஸ் வேற வரிசையா வச்சிடுறாங்க. ஒரே ஒரு நோட்டீஸ் தான், மஞ்சள் நோட்டீஸ் தான். சமயபுரத்துல மாரியாய் வேற விரதத்துல இருக்கா, பூல இருக்கா, அவளை போய் ஒரு தரிசனம் பண்ணிட்டு வரணுமே, கையெடுத்து கும்பிட்டு வரணுமேங்கிற எண்ணம் தனுசு ராசி நேயர்கள் மனசுல நிறைய இருந்துகிட்டே இருக்கும். உக்ர தெய்வங்கள், பெண் தெய்வங்கள், ஆஹ் ஆக்ரோஷமான பெண் தெய்வங்களோட தொடர்பு, பந்தம் இந்த வாரம் பெரிய அளவுக்கு இருக்கும். காளி, நீலி, சுழி, கருமாரி, உரு மாறி அப்படின்னு பிரார்த்தனை பண்ணி உருள வேண்டிய தருணங்கள் தனுசு ராசி நேயர்களுக்காக. அடுத்து இருக்கிற மகர ராசி நேயர்களை பொறுத்தவரையிலும் ஐயா ஜலத்துக்கே தோஷம், நீ எனக்கும் தோஷம்தான் அப்படின்னு காது மூக்கு தொண்டை சம்பந்தப்பட்ட உபாதை. மருந்து மாத்திரையில அலட்சியம் இன்னைக்கு கூடவே கூடாது. செல்ஃப் மெடிக்கேஷன் எடுக்கவே எடுக்காதீங்க. ஒரு டாக்டர் கிட்ட போய் டக்குன்னு என்ன யோசனைன்னு கேளுங்க. என்ட்டு என்ட்டு அப்படிங்கிறது தொந்தரவு இருந்ததுன்னா அதை எப்படி ஹேண்டில் பண்ணணுமோ அந்த விதத்துல ஹேண்டில் பண்றது மகர ராசி நேயர்களுக்கு நன்மை. கண்டிப்பா மருத்துவர்களுடைய ஆலோசனை நிச்சயம் வேணும். நீங்களா போய் பெரிய டாக்டர்னு நினச்சிக்கிட்டு நான் பெரிய ஜோசியன்ட்டு நீங்களே பஞ்சாங்கத்தெல்லாம் எடுத்து பார்க்காதீங்க, நீங்களே மருத்துவத்தெல்லாம் எடுத்து பார்க்காதீங்க. ஒரு ஒப்பீனியன் கேட்டுக்கோங்க. அதே சமயம் மருந்து மாத்திரை இதுக்கு முக்கியத்துவம் கொடுக்கக்கூடிய ஒரு நாளாக இருக்கும். ஹாஸ்பிட்டலில் வெயிட் பண்ணாலும் பரவாயில்ல, கும்பலாக இருந்தாலும் பரவாயில்ல, கரெக்டான மருத்துவரை அணுகி கொஞ்சம் காத்திருந்து சந்திக்க வேண்டிய தருணம். மருந்து மாத்திரைக்கான விரயங்கள் மகர ராசி நேயர்களுக்கு இருக்கும். அட்லீஸ்ட் பக்கத்து வீட்டுக்காரங்களுக்காகவாவது நம்ம போய் காத்திருக்க வேண்டிய தருணம். உடனே நீங்களே யோசனை சொல்லாதீங்க. நான் நிறைய தடவை சொல்லியிருக்கேன், நீங்களே டாக்டர்னு நினச்சிக்காதீங்க, நீங்களே வைத்தியர்னு நினச்சிக்காதீங்க, நீங்களே ஜோசியர்னு நினச்சிக்காதீங்க. சேவை நிறுவனத்தில் இருக்கிற ஒருவருக்கு ஃபீஸ் கொடுக்க வேண்டிய கடமை இன்னைக்கு மகர ராசி நேயர்களுக்கு இருக்கும். அது ஒரு ஜோதிடராக இருக்கலாம், ஒரு மருத்துவராக இருக்கலாம், இல்லை புரோகிதராக இருக்கலாம், ஒரு இன்ஜினியராக இருக்கலாம், ஒரு அட்வொகேட்டாக இருக்கலாம், ஒரு ஆடிட்டராக இருக்கலாம். அவங்களுக்கான ஒரு ஃபீஸை கொடுக்க வேண்டிய தருணம் நிச்சயம் இருக்கும். அடுத்து இருக்கிற கும்பராசி நேயர்களை பொறுத்தவரையிலும் சார் எனக்கு ஏதாவது ஃபீஸ் வருமா? கண்டிப்பாக ஃபீஸ் வரும். டிசிஷன் மேக்கிங் ரொம்ப ஷார்ப்பாக இருக்கும். பொன்பொருள் சேர்க்கையில் ஒரு மகிழ்ச்சி தர வேண்டிய ஒரு திருநாள் அப்படிங்கிறது. பிரயாணங்களுக்கான ஏற்பாடு, டிக்கெட்ஸ் புக் பண்ணுறது, அப்புறம் permission, leave letter, letter letter leave letter. சும்மா லவ் லெட்டர்லேயே இருக்காதீங்க, லீவ் லெட்டருக்கு வாங்க. அப்புறம் இந்த டூலில் லீவ் அப்லோட் பண்ணுறது, டூலில் இது பர்மிஷன் கேட்குறது, போயிட்டு வந்துடட்டுமா, போனோன்னு வந்துடுறேன் அப்படின்னு ஒரு குட்டி பிரயாணத்திற்கான ஏற்பாடு. ரெண்டு நாள் தான், ஒரு நாள் தான், ஷார்ட் டேர்ம் அசைன்மெண்ட் அப்படிங்கிறது கும்பராசி நேயர்களுக்கு கை கொடுக்கும். வியா வேலையில இருந்தாலும் சரி, வியாபாரத்துல இருந்தாலும் சரி, இந்த வாரத்துல ரெண்டு நாள்ல அலைச்சலுக்கான ஏற்பாடு, ஃபுட்டு, டிராவல், அகாமடேஷனுக்கான புக்கிங்கு, தெரிஞ்சவங்க வீட்லையா இல்லை அக்கா ஹோட்டல்லையா இல்லை சொந்த வீட்லையா அப்படின்னு கேட்க வேண்டிய தருணங்கள் கும்பராசி நேயர்களுக்காக இருக்கும். அடுத்து இருக்கிற மீனராசி நேயர்களை பொறுத்தவரையிலும் லேசா தலைவலி, அரை டம்ளர் காஃபி கிடைக்குமா? இல்லை எனக்கு இல்லை நேயர்களே, மீனராசி நேயர்களே, நீங்க ஒரு அரை டம்ளர் காஃபி கேட்பீங்க, அரை டம்ளர் தேநீர், ஒரு இடைவேளை, ஒரு ஒரு பிரேக் இருக்குமா அப்படின்னு. எதிரினுடைய ஸ்தானத்துல சந்திரன் சஞ்சாரம் செய்கிறது அவ்வளோ ஒரு ஸ்லாக்கியமான விஷயம் கிடையாது. சின்ன சின்ன தடுமாற்றங்கள், சின்ன சின்ன பரிதவிப்புகள். ஆனால் மாலை நேரத்துல ஒரு சந்தோஷமான செய்தி, ஒரு டிசிஷன் மேக்கிங், ஒரு பொன்பொருள் சேர்க்கை, amount has been credited, transfer, மகிழ்ச்சி தர வேண்டிய அமைப்பு. வண்ணங்கள், எண்ணங்கள், சொந்தங்கள் மகிழ்ச்சி தர வேண்டிய தருணம். உங்களை தேடி வந்து சிநேகிதர்கள், நட்புகள் ஆரவாரிக்க வேண்டிய தருணம். அசையும் அசையா சொத்தினுடைய பெருமிதம் மீனராசி நேயர்களுக்காக உண்டு. சுறுசுறுப்பு, விறுவிறுப்பு, எடுத்த காரியத்தை முடிக்கணுங்கிற முனைப்பு மகிழ்ச்சி தரும். ஆனா ஒரு தடைக்கு பிறகு கொஞ்சம் லேசாக டல் அடிக்கும், ட்ரௌசினஸ்ஸாக இருக்கும். டேப்லெட்ஸ்லாம் சாப்பிட்றதுக்கு கொஞ்சம் தூக்கம் வருது சார், கொஞ்சம் ட்ரீட்மெண்ட்ல தான் இருக்கேன்னு சொல்ற தருணம் மீனராசி நேயர்களுக்காக உண்டு. இப்படி எல்லா ராசி நேயர்களுக்கும் எல்லா வளமும் நலமும் இந்நாளில் அமையணும்னு நான் மானசீக குருவா நினைக்கிறேன். ஆதிசங்கரர் மனசுல பிரார்த்தனை செய்து, ஸ்ரீரங்கத்துல இருக்க ரங்கநாதரனுடைய இரு பாதங்களை தொட்டு நமஸ்காரம் செய்து, திருவானைக்காவலில் இருக்க ஜம்புலிங்கேஸ்வரர் அகிலாண்டேஸ்வரியை பிரார்த்தனை செய்து உங்கள் விடைபெறுகிறேன். எத்தனை சாமியை கூட வேண்டியதா இருக்கு ஸ்ரீரங்கத்திலிருந்து. ஜோதிடர் கார்த்திகேயன். நன்றி, வணக்கம்.
உங்கள் ஆரோக்கியம் எங்கள் சந்தோஷம். தொண்ணூறு வருடங்கள் ஐந்து தலைமுறைகள் என்றும் வாடிக்கையாளர்களின் நம்பிக்கையை பெற்ற எஸ்பிஎஸ் கேப்பை மாவு.